ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். பெட் சிடி கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு six D TrueBeam linear accelerator மற்றும் எம்ஆர் கைடட் பிராக்கத்தெரபி மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து SHABA NEWS TAMIL-உடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SHABA NEWS TAMIL.
ஏய் இரு டேய்,
இன்றைய தினம் ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்று வருகிறது. இருநூத்தி முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் தயார் நிலையில் உள்ளன. நேற்றைய தினமே அனைத்து வாக்குப்பதிவு அலுவலர்கள், வாக்குப்பதிவு யந்திரங்கள் அனைத்து வாக்குச்சாவடிகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டு இன்றைய தினம் காலை ஐந்தே முக்கால் மணியிலிருந்து ஆரம்பித்து மாக் போல் பதிவு செய்து முடிக்கப்பட்டுள்ளது.
நான் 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 ஒளிவாங்கி கீழே இருக்குண்ணா, முகம் மறைக்குதுண்ணா. ஏய் அண்ணா, ஒளிவாங்கி அப்படியே கீழே இருக்குங்க இவரு.
ஏழு மணிக்கு அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் இந்த வாக்குப்பதிவு ஆரம்பிக்கப்பட்டு மாலை ஆறு மணி வரைக்கும் நடைபெறும்.
அண்ணா, தமிழ் தமிழ் கீழே இருக்குங்க. தமிழ் கீழே இறங்குங்க.
இந்த இடைத்தேர்தலில் இந்த கா காலையில் ஏழு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை அனைத்து வாக்காளர்கள் பன்னிரெண்டு வகையான அடையாள அட்டைகளுடன் வந்து வாக்குப்பதிவு செய்யலாம். ஏற்கனவே தொண்ணூறு சதவீதம் வாக்காளர்களுக்கு voter information slip booth level officer மூலமாக கொடுக்கப்பட்டுள்ளது.
அண்ணா, தமிழ் கீழே இருக்குங்கண்ணா, அவர் முகம் தெரியவில்லை.
அதுவும் அதோட சேர்த்து ஏதாவது ஒரு அடையாள அட்டையுடன் அவங்க வந்து வாக்குப்பதிவு செய்யலாம்.
இல்லை, அனைத்து ஒளிவாங்கியும் கீழே இருக்கு.
இந்த இருநூத்தி முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகளிலும் அனைத்து அஷ்யூர்ட் மினிமம் ஃபெசிலிட்டிஸ் சொல்லப்பட்ட ஷாமியானா, குடிநீர், கழிப்பறை, ரேம்ப் போன்ற வசதிகள் நீங்கள் பார்க்கலாம். நம்ம ஓட்டு போட்ட இந்த இடத்தில் முதல் வாக்காளர் ஒரு மாற்றுத்திறனாளி ஓட்டு போட்டிருக்காங்க. ரேம்ப் அனைத்து வசதிகள் இங்கே உள்ளன. இது போக ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் வெப்காஸ்டிங், அதாவது சிசிடிவி மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலையும் மாநகராட்சி ஆணையாளர், தேர்தல் நடத்தும் அதிகாரி அவருடைய அலுவலகத்திலும் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்து எங்கேயாவது ஏதாவது சம்பவம் நடக்காத அளவுக்கு பார்த்துட்டே இருப்போம்.
எல்லாமே கீழே இருக்குங்க.
அதே போல் போலீஸ் கூட அவங்க கண்ட்ரோல் ரூம் மூலமாக பார்க்குறாங்க. இந்த தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகளிலும் மைக்ரோ அப்சர்வர், அதாவது ஜெனரல் அப்சர்வர் சார்பாக மைக்ரோ அப்சர்வர் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க கூட ஏதாவது சம்பவம் நட நடக்காத வண்ணம் பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த தேர்தல் சுமூகமாக எந்த பிரச்சனை இல்லாமல் நடப்பதற்கு மூணு கம்பெனி சிஐஎஸ்எஃப், அதே போல் நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் போலீஸும் அனைத்து வாக்குச்சாவடிகளும் பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஒம்பது வாக்குச்சாவடிகள் பதட்டமான வாக்குச்சாவடிகளை கண்டறியப்பட்டு அங்கேயும் கூடுதலாக போலீஸு, அதே போல் சிஐஎஸ்எஃப் நம்ம போட்டிருக்கோம். பொதுமக்கள் அனைவரும்
எல்லாமே கீழே இருக்குது.
இன்னைக்கு வந்து ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி பகுதிக்கு பொது விடுமுறை ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல் அருகாமையில் உள்ள அஹ், தொகுதிகளிலும் மாவட்டங்களிலும் தனியார் மற்றும் அரசு பணியாளர்கள் அவங்க பக்கத்து மாவட்டங்களில் பக்கத்து தொகுதிகளில் பணியாற்றினாலும் அவங்களுக்கும் வந்து சம்பளத்துடன் கூடிய விடுமுறை ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. உங்கள் மூலமாக இந்த தகவல் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டு அனைவரும் வந்து வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்துமாறு, உங்களுடைய ஜனநாயக கடமையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்போ மூன்று மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுது. ஏதாவது சின்ன ரிப்பேர்னா கூட அதை நான் மாற்றுறதுக்கான என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுத்திருக்கோம் சார்?
ஏற்கனவே அஹ், நம்ம அனைத்து அரசு கட்சிகள் அதே போல் வேட்பாளர்கள் முன்னிலையில் நம்ம ரேண்டமைசேஷன் மூணு முறை பண்ணியிருக்கிறோம். அதே போல் அவங்க ரிசர்வ்லேயும் நம்ம வந்து இவிஎம்ஸ் வச்சுருக்கிறோம். எங்கேயாவது மாக் போல் சமயத்தில் பேலட் யூனிட், கண்ட்ரோல் யூனிட், விவிபேட்டில் ஏதாவது அஹ், பிரச்சனை வந்தால் எப்படி மாற்றுறது, ஆக்சுவல் போல் அதாவது ஏழு மணிக்கு வாக்கு பதிவு ஆரம்பித்த பிறகு இந்த பிரச்சனை ஏதாவது வந்தால் எப்படி மாற்றுவது அப்படின்றது எல்லா செக்டர் ஆஃபீஸர்ஸுக்கும் ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸுக்கும் ட்ரைனிங் கொடுக்கப்பட்டுள்ளது. நம்மக்கிட்ட போதுமான அளவிற்கு ரிசர்வ் இவிஎம்ஸ் இருக்குது. ஸோ தேவையின் அடிப்படையில் அது வந்து கொண்டு போய் சேர்க்கப்படும், அங்கே மாற்றப்படும்.
Okay
இந்த மாதிரி வாக்குப்பதிவு ஒரு ஈரோட ஒரு விஷயம் ஸ்டக் ஆயிடுச்சு மறுபடியும் அந்த சொன்ன மாதிரி வேற எங்கேயோ.
இது வரைக்கும் இங்கே ஒரு இடத்துல மட்டும் இது அஹ், தகவல் வந்திருக்குது. இங்கேயும் வந்து பேலட் யூனிட்ல ஒரு இஷ்யூ, அது வந்து பேலட் யூனிட் மாற்றி மாக் போலும் முடி முடிச்சிருக்காங்க. இப்போ தேர்தல் பதிவும் ஆரம்பிச்சிருப்பாங்க.
வேற எங்கேயோ இப்போ தாமதம் ஆகிட்டு.
இல்லை.
thank you sir.
Thank you, thank you.
Thank you sir. Thank you.
ஒரு இது.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.